ஓம். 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 எல்லாம் வல்ல இறைவனோட அருள். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்கும் பகவானோட அருள் நிச்சயம் கிடைக்கும். நாம் பார்க்கின்ற பார்வைகள், செயல்கள், இன்று நீங்கள் காணொலி பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் அவன் அருள் நிச்சயம் கிடைக்கும். கிடைக்க வேண்டியும் பிரார்த்திக்கிறேன். ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம செயல்கள் எப்படி இருக்குங்கிறத நாம் இப்போ ஒரு செய்தியாக சொல்கிறேன். பிரம்மதேவன் தோன்றிய கதை. தெரிந்த புராணம், தெரியாத கதை. இந்து தர்ம புராணங்களின்படி முப்பெரும் கடவுள்களான முறையே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரை வணங்குகிறோம். இவர்களில் படைக்கும் தொழில் கொண்டவர் பிரம்மா, காக்கும் தொழில் கொண்டவர் விஷ்ணு, அழிக்கும் தொழில் கொண்டவர் சிவன் என இவர்களை போற்றி வணங்குகிறது வேதம். பிரம்ம வைவர்த்த புராணம். பிரம்மனுக்குன்னு உள்ள புராணம் பேர் என்னன்னா வைவர்த்த புராணம். விஷ்ணு புராணம், சிவபுராணம், ஸ்ரீமத் பாகவதம் ஆகிய புராண நூல்களில் இந்த மூவரின் தோற்றமும் அவர்கள் தத்தமக்குரிய பணிகளை ஏற்ற விவரமும் அவர்களின் பூரண மகிமையும் சித்தரிக்கப்படுகின்றன.
எல்லாம் நாம் சொல்லி கேள்விப்பட்டு தான் இருக்கோம். இப்போ அதை முழுமையாக தெரிஞ்சுக்கிறோம். புராணங்களில் மொத்தம் 4 இருக்கு, 3 இருக்கு. அதில் பிரம்ம வைவர்த்த புராணம், பிரம்ம பகவானுக்கு உள்ள புராணம், விஷ்ணு புராணம், சிவ புராணம். பன்னெடுங்காலமாக பிரம்மாவை ஆலயங்களை வழிபடக்கூடாது என்ற சம்பிரதாயம் நடைமுறையில் இருந்து வருகிறது. புண்ணிய பாரதத்தில் 1-2 கோவில்கள் மட்டும் தவிர பிரம்மாவுக்கு வேறு ஆலயங்களே கிடையாது. ரெண்டே ரெண்டு, 1-2 கோயில் தான் இருக்கும், அதிகமாக கிடையாது. அப்படியே வச்சிருந்தாலும் பிரம்மனுக்கு தனி வழிபாடு இல்லை. இப்போ சிவனுக்கு தனி வழிபாடு இருக்கு, விஷ்ணு கோவிலுக்கு தனி வழிபாடு இருக்கு, பிரம்மாவுக்கு தனிப்பட்ட கோயில்கள் 1-2 தான் இருக்கு. அதுக்கப்புறம் கோயிலில் அது வைக்கல. சிவனுக்கு தனி வழிபாடு செய்பவர்கள் சைவர்கள் என்ன சொல்றோம். விஷ்ணுவுக்கு தனி வழிபாடு செய்பவர்கள் வைணவர்கள் என்று படுகின்றனர். ஆனால் பிரம்மனுக்கு மட்டும் தனியாக வழிபாடு சம்பிரதாயமோ பிரிவோ இல்லை. பல ஆலயங்களில் விஷ்ணுவும் சிவனும் சேர்ந்து ஹரிஹர சுரூபமாக பூஜிக்கப்படுகிறார்கள். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ மணிகண்ட வாசக பிரசோதயாதோ பிரசோதயாதோத். ஓம் சுவாமியே சரணமைப்பா. இப்போ இந்த காணொலியில் வந்து இப்போ சொல்லிட்டு இருக்கிறதுனா மூணு பேரை பற்றி, பிரம்மா, சிவன், விஷ்ணு பற்றி சொல்லிட்டு இருக்காங்க ஐயா. சுவாமியே வணக்கம். வணக்கம். கிஃபி காசிம், வாழ்க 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 வளமுடன். எல்லாம் வல்ல இறைவர்கள். புதுசாக நீங்கள் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதை காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முழுமையான புராணங்களை பற்றி இப்போ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன், பேசிகிட்டு இருக்கிறேன்.
அரியும் அரணும் ஒன்று என்று வாசகம் உண்டு. ஆனால் பிரம்மாவை தனியாகவோ அல்லது மூவரோடு சேர்ந்த வழிபாடு செய்ய எந்த சம்பிரதாயத்திலும் விளக்கங்கள் இல்லை. முப்பெரும் கடவுள்களில் ஒருவராக பேசப்படும் இந்த பிரம்மா யார்? அவர் எங்கிருந்து தோன்றினார்? அவருக்கு ஏன் தனி வழிபாடு இல்லை? இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தேவி மகாமத்தியம் என்ற தேவி புராணத்தில் ஒரு சம்பவம் விளக்கப்படுகிறது. தேவி மகாமத்தியங்கிற ஒரு புராணம் இருக்கு. அதில் வந்து இந்த தேவி புராணத்தில் ஒரு சம்பவம். அது என்னன்னா, ஒரு யுகத்தில் வந்து பிரளயம் தோன்றி அனைத்து உலகங்களையும் நீரில் ஆழ்த்தியது. எல்லா இடத்துலையும் தண்ணி பூந்துருச்சு, உலகமே அழிஞ்சிட்டு. அதற்கு முன்பு தோற்றுவிக்கப்பட்ட எந்த ஜீவராசிகளும் தாவர விலங்கினங்களும் காணப்படவில்லை. பார்க்கும் இடமெல்லாம் தண்ணி, தண்ணீர், தண்ணீர். அந்த பிரளய வெள்ளத்தில் ஒரு சிறு ஆளிலை மிதந்து வந்தது. அதன் மேல் பகவான் மகாவிஷ்ணு ஒரு குழந்தை வடிவில் மிதந்து கொண்டிருந்தார். நான் யார், என்னை படைத்தவர் யார், எதற்காக படைத்தார் என்று சிந்தனையிடம் மகாவிஷ்ணு ஆனந்த நிச்சயில் ஆழ்ந்து கொண்டிருந்தார். அப்போது ஆதிபராசக்தி என்னும் மூலசக்தி மகாதேவி பெயரிடம் தோற்றமளித்தாள். சங்கு, சக்கரம், கதை, தாமரை ஆகிய சின்னங்கள் அவள் கரங்களில் ஒலித்தன. ஆதி பராசக்தியை சூழ்ந்து ரதி, பூதி, யுக்தி, மதி, கிருதி, திருதி, சர்த்த, மேதா, சுவாதா, சிதா, தந்திரா ஆகிய 11 தேவிகளும் காட்சியளித்தனர். அப்போது மகாதேவி அசரீரியாக அருள்வாக்கு தந்தார். யாருக்கு? மகாவிஷ்ணுக்கு. மகாவிஷ்ணுவே படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று கர்மாக்களும் ஒவ்வொரு யுகத்திலும் பிரதிபலிக்கும். பிரளயம் தோன்றி அவற்றை காக்கும் அழிக்கும் கடவுளான நீ மட்டும் அழியாமல் நிற்பாய். பிரளயத்தில் வந்து ஒரு எல்லாமே அழிஞ்சிருப்ப இவர் மட்டும், விஷ்ணு மட்டும்தான் அழியாமல் இருப்பார்னு ஒரு வரம் கொடுக்குறாங்க. ஆதி பராசக்தியின் அம்சமாக திகழும் ஸ்ரீ பிரளயத்துக்கு ஊழித்திக்கும் அப்பாற்பட்டு நிலைத்திருப்பாய். சர்வ சத்துவ குணங்களின் பரிமாணமாக நீ திகழ்வாய். உனது நாபியிலிருந்து பிரம்மன் தோன்றுவான். விஷ்ணுவோட நாபியில தோன்றவர் தான் பிரம்மனே.
அவன் ரஜோகுணங்களின் பிரதிநிதியாக இருந்து பிரளயத்தில் மறைந்த அனைத்தையும் சிருஷ்டி செய்வான். சிருஷ்டி அவன் அழியாத பிரம்ம ஞானத்தின் மொத்த உருவமாக இருந்து மீண்டும் அண்ட சராசரங்களை உருவாக்குவான். அவனது புருவ நெத்தியில் ஒரு மாபெரும் சக்தி தோன்றும். அதன் வடிவம்தான் சிவன். பிரம்மனோட நெத்தியில வந்து ஒரு மாபெரும் சக்தி தோன்றும், அதுதான் சிவனா. அன்புக்குரிய சாமி உங்ககிட்ட பேசிக்கா சாமி, நான் உங்க கிட்ட பேசியிருக்கேன். சந்தோஷம் சந்தோஷம். ஆமா, வாழ்க்கையில யாதும் நீ எதுவுமே சரியா இல்லை. ஓம். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். சோதனைகள் வருவது என்னை பொறுத்தவரை கொஞ்சம் நன்மைக்கே நினச்சிட்டு செயல்பட்டீங்கன்னா கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க. எதாக இருந்தாலும் உடனே மாற்றம் ஏற்படாது. ஏன்னா இவ்வளோ நாள் இப்படியே ஓட்டிட்டோம், மாற்றம் வராதாங்கிற இறைவனோட நம்பிக்கையில் நீங்கள் வந்துடுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். நிச்சயம் நல்லது நடக்கும். கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்கள் ஐயா. வாழ்க்கையில் யாருமே சரியில்லை சாமி. கண்டிப்பாக அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லது நடக்கும். அதை பற்றி எதுவும் யோசனை பண்ணாதீங்க, சிறப்பாக இருக்கும். அந்த மாபெரும் சக்தி சொல்லிட்டு அவன் தமோ குண வடிவமாக ருத்ரமூர்த்தியாக நின்று சம்காரம் என்னும் அழிக்கும் தொழிலை ஏற்பான். இப்படி படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முப்பெரும் கர்மாக்களை பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய நீங்கள் மூவரும் செய்வீர்கள். உங்களது இயக்க சக்தியாக நானும் என் அம்சங்களான தேவிகளும் செயலாற்றுவோம் என்று அருளினாள் தேவி. தேவி மகா பராசக்தி. தேவி புராணத்தில் 7வது காண்டத்தில் பிரம்மன் தோன்றிய வரலாறு வேறு விதமாக விளக்கப்படுகிறது. விஷ்ணுவின் நாபிலிருந்து ஒரு தாமரை தண்டு வளர ஆரம்பித்தது. பிரளய வெள்ளத்தின் பரப்புகளை தாண்டி அது நீண்டு வளர்ந்தது. அதன் நுனியில் ஒரு பிரம்மாண்டமான தாமரை மலர்ந்தது. அதனுள் இருந்து பிரம்ம தேவன் தோன்றினார். அப்போது அவருக்கு 5 முகங்கள் இருந்தன. இவற்றில் ஒரு முகம் பின்னர் சிவபெருமானால் அழிக்கப்பட்டது. அதனால் பிரம்மன் நான்முகன் என்று அழைக்கப்பட்டார். அவருக்கு சதுரானன் என்ற பெயர் உண்டு. பிரம்மனுக்கு இன்னொரு பேர் என்ன? சதுரானன். தான் தோன்றியதுமே ஸ்ரீ விஷ்ணுவை குறித்தும் அம்பிகை குறித்தும் கடுதவம் இயற்றத் தொடங்கினார் பிரம்மன். ஜெகதாம்பா எனப்படும் மகாதேவி மற்றும் மகாவிஷ்ணுவின் அனுக்கிரகத்தால் பிரம்மன் ஞான சுடராக மாறினார். சிருஷ்டி தொடங்கியதும் முதலில் பூரண ஞானத்தின் பிரதிகளான அத்ரி, பிருகு, புத்சர், வசிஷ்டர், கௌதமர், காஷ்யப்பர், அங்கீரசர் ஆகிய சப்த ரிஷிகள் தோன்றினர். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து பிரம்மன் வந்து உருவாக்கணும் யாருன்னா ஞான பிரதிகளாக இப்போ சொன்ன. அதன் பின் ஜீவராசிகளை உற்பத்தி செய்யும் பிரஜாதிபதிகள் தோன்றினர். அண்டங்கள் தோன்றின, ஜீவராசிகள் உருவாகின. புல், புழு, பூச்சி, கடல்வாழ் இனங்கள், நிலவாழ் மிருகங்கள், மனிதன் என சிருஷ்டி செய்ய தொடர்ந்தது. இது தேவி மகாமத்தியத்தில் காணப்படும் பிரம்மனின் தோற்றம் பற்றிய புராண கதை. மனுஷ் ஸ்மிருதி எனப்படும் சாஸ்திரத்தில் பிரம்மன் தோன்றிய வரலாறு வேறு விதமாக சித்தரிக்கப்படுகிறது. இதெல்லாம் இந்த காணொலியில் இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த காணொலியை கண்ட பிரம்மன் தோன்றிய வரலாறு, பிரம்மன் ஏன் கோவிலில் இப்படி பலவிதமான இந்த காணொலியில் சொல்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு இறைவனுக்கு கோடான நன்றி.
பிரளய வெள்ளத்தில் பிரளயத்தின் முடிவில் அண்டங்களை விட பெரியதாக ஒரு முட்டை உடைந்து தோன்றியது. அது தங்கத்தை விட பிரகாசமாக ஜொலித்தது. பல்லாயிரம் வைரங்கள் போல் அது மின்னியது. அண்ட சராசரங்களை உருவாக்கும் அத்தனை சக்தியும் அதற்குரிய தவமும் ஞானமும் அந்த முட்டையில் அடங்கியிருந்தது. பிரளய வெள்ளத்தில் விழுந்த முட்டை வெடித்தது. அதிலிருந்து 5 முகத்துடன் ஜெகஜோதியாக ஒரு தேவன் தோன்றினார். அவர்தான் பிரம்மதேவன். அவரிடமிருந்து சிருஷ்டி தொடங்கியது. இது எதுல சொல்லியிருக்குன்னா, மனுஸ்மிருதி எனப்படும் சாஸ்திரத்தில் பிரம்மன் எப்படி தோன்றினான்னு சொல்லியிருக்கு. பிரம்மாண்டமான அந்த முட்டை உடையும் போது அது ஒரு சத்தம் உருவானது. அதுவே ஓம் எனும் பிரணவ மந்திரம். இந்த ஓங்கார நாதத்திலிருந்து 3 சப்தங்கள் வெளிப்பட்டன. அவை பூர் புவ ஸ்வஹா, பூர் புவ ஸ்வஹா. அந்த முட்டை உடஞ்சி வெளில இருப்ப அதுல வந்து உடையும் போது ஓம்னு மந்திரம், பிரணவ மந்திரம் வெளியாச்சு. அதுலேருந்து வரதான் பூர் புவ ஸ்வஹா, ஓம் பூ புவ ஸ்வஹா. எப்படிப்பட்ட ஒரு வரலாறு பார்த்தீங்களா? பூலோகம், புவர்லோகம், சுவலோகம் ஆகிய 3 உலகங்களும் தோன்றின. மனுஸ்மிருதம் வாமன புராணத்திலும் பிரம்மனின் தோற்றம் பற்றி மேற்கண்ட விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வாங்க வணக்கம். இந்த ஞானத்தையும் ஆற்றலையும் ஒரு கருவறைக்குள் அடைத்து வைக்க முடியுமா? அப்போது சிருஷ்டி ஏதாவது நிகழ்வது தடைபடாதா? அதனால்தான் பிரம்மனுக்கு ஆலய வழிபாடு இல்லை என பல்வேறு ஞானிகள் பல்வேறு காலகட்டங்களில் விளக்கின்றனர். இந்த ஞானத்தை வந்து கருவறைக்குள்ள அடைக்க முடியாது. அதனாலதான் வந்து பிரம்மனுக்கு தனியாக கோயில் வைக்கல. ஞானம் என்பதற்கு வடிவமோ வர்ணமோ வாசனையோ கிடையாது. அதுக்கு பரிமாணங்களும் இல்லை. ஆனால் அதனை ஒரு ஆலயத்தில் அடக்க முடியாது. ஆகவே பிரம்மன் உருவ வழிபாட்டிற்கு அப்பாற்பட்டவன் என்பது தெரிகிறது.
ஒவ்வொரு மனிதனும் ஞானத்தை தேடும் பொழுது அதனுள் அடங்கியிருக்கும் சக்தியை பிரம்ம ஞானம் என்கிறோம். பிரம்மனுக்குரிய ஆலயங்களில் ஞானிகளின் உள்ளந்தான் அழியாத சத்தியமும் பிறழாத தர்மமுமே பிரம்ம ஞானம் என்று சித்தர்கள் கூறுகின்றனர். ஒரு முறை சிவபெருமான திருவடி திருமுடியை கண்டறிய பிரம்மாவும் விஷ்ணுவும் முயன்றனர். வராக வடிவில் பூமியில் ஆழஞ்சென்ற விஷ்ணு சிவபெருமான திருவடியை கண்டறிய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டு அவற்றை சரணடைந்தார். ஆனால் பிரம்மனோ திருமுடியை கண்டறிந்ததாக பொய் கூறினார். அப்போது சிவபெருமான் பிரம்மனுக்கு பூவுலகில் ஆலயம் வழிபாடு இருக்காது என்று சாபமிட்டார். இப்படி ஒரு கதை அருணாச்சலேஸ்வரர் புராணத்தில் சிவபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படிதான் வந்து அருணாச்சலேஸ்வரர் புராணத்தில் சிவபுராணத்தில் இதே மாதிரி எழுதியிருக்காங்க. சிவபெருமான் பிரம்மனை சபித்தார் என்பதை அறிவுபூர்வமான கண்ணோட்டத்துடன் பார்த்தால் ஒரு தத்துவம் புரியும். பொய் வழியில் யாரும் சிவனை காண முடியாது. பொய் வழியாக சிவனை அறிந்ததாக கூறுபவர்கள் உலகோரால் பாராட்டப்பட மாட்டார்கள் என்பதை இதன் ஆழ்ந்த கருத்து. யார் பிரம்மன், அவர் எப்படி தோன்றினார் என்பதை ஆராய்ந்து அறியும் போது ஒரு தெளிவு ஏற்படுகிறது. யார் பிரம்மன் என்பதை விட எது பிரம்மம் என்பதை கண்டறிவதே உயர்ந்த ஞானம். பிரம்மம் என்பது தோன்றனை என்பதை தெரிந்து கொள்ளும்போது ஞானம் எப்படி தோன்றுகிறது, அதனை அடையும் வழி எது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. சத்தியமே ஆன்மீகம், தர்மமே தெய்வீகம். இதனை உணர்ந்தால் அவன் பிரம்ம ஞானி ஆகிறான். அவனை வழிபடுவதே பிரம்மதேவன் வழிபாடாகும். இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறப்பு பார்த்தீங்களா ஐயா. பல பேர் பிரம்ம ரகசியத்தை தெரிஞ்சாலும் இது இந்த காணொளி மூலமாக தெரிஞ்சிட்டதுக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. உங்களுக்கும் தெரிவித்துக் கொள்வது மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி.